இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சக்கரவள்ளி கிழங்குங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு நான் ஒரு கிரேவி பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இஞ்சியும் பூண்டையும் நம்ம முதல்ல தட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக தட்டணுங்கிறதுல லைட்டாக தர தர தரன்னு தட்டிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் வடை சட்டியை வச்சு நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பட்டை, கிராம்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை போடுறேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய். பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பெருக்கும் இந்த கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்த்து போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வணங்கட்டும். வெங்காயம் எவ்வளோக்கு அளவு நம்ம வ வணக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தக்காளியும் இதில் நான் சேர்க்குறேன். இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போதுமானது. இது கூட உப்பும் சேர்த்தா தக்காளி சீக்கிரம் வணங்கிரும். அதனால் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக தக்காளி கொஞ்சம் நல்லா குழஞ்சி வதங்கட்டும். பாருங்க, எண்ணெய் இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். முக்கால் ஸ்பூன் வரமிளகாத்தூள், முக்கால் ஸ்பூன் சாம்பார் தூள், முக்கால் ஸ்பூன் சிக்கன் பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். கொஞ்சம் நேரம் மறுபடியும் அந்த மசாலோட பச்சை வாசனை போகிற வரலும் இதை லைட்டாக வணக்கிடுவோம். நல்லா மசால் பச்சை வாசனை போகிற வரலும் வணக்கியாச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு மேலே வந்தாச்சு. சர்க்கரை வள்ளி கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த கிழங்கு நல்லா வேகணும். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுடலாம். அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இது வெந்துட்டு இருக்கட்டும். சைடில் இதுக்கு தேவையான பொட்டுக்கடலை, கொஞ்சம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை, தேங்காய், நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நான் சப்பாத்திக்கு ஆல்ரெடி மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். எப்போவுமே சப்பாத்தியை நம்ம நார்மலாக தான் போடுறோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக மினி சப்பாத்தி ட்ரை பண்ணலான் இருக்கேன். சின்ன சின்ன உருண்டையாக பொரிச்சுக்கிறேன். காய் வெந்துச்சான்னு பார்த்துட்டு இந்த மசாலா அதை வந்து அரைச்சி வச்ச தேங்காய் பொட்டுக்கல்லையும் அதில் ஊற்றிடலாம். தேங்காயும் பொட்டுக்கல்லையும் நான் இதில் ஊற்றுறேன். நான் ஏன் தேங்காயும் பொட்டுக்கடலை எப்போவுமே வந்து தேங்காய் முந்திரி தான் நான் குருமாவுக்கெல்லாம் அரைச்சி ஊற்றுவேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கும் இனிப்பு இருக்கும். இதில் முந்திரி ஊற்றும் போது நான் உங்களுக்கு குருமா வந்து ரொம்ப இனிப்பாக மாறிடும். அதனால தான் தேங்காயும் பொட்டுக்கடலையும் அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். சைடில் நான் வந்து சப்பாத்தி தேய்ச்சி போட்டு எடுக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு தேய்ச்சா போதுமானது. அடுப்பு பற்ற வச்சுட்டு சப்பாத்தி கல்லை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். கல் சூடாகட்டும். கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டு எடுக்கலாமா? லைட்டாக எண்ணெய், ரொம்ப எண்ணெய் ஊற்றணுங்கிறது இல்லை, லைட்டாக நானும் இதில் டச் பண்ணேங்கிறதுக்காக ஊற்றினா போதுமானது. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் மிக்ஸ் பண்ணுறேன் இதில். குருமா நல்லா கொதிச்சிருச்சு. எப்பவுமே நம்ம எல்லா குருமாவுக்கும் கொத்தமல்லி தழை போடுவோம். இதுக்கு நம்ம புதினா போட போகிறோம். புதினாவோட ஃப்ளேவர் வந்து இந்த குருமாவுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அவ்வளோதாங்க, மினி சப்பாத்தியும் சக்கரவள்ளி கிழங்கு கிரேவியும் ரெடி. இந்த சக்கரவள்ளி கிழங்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் பண்ணும். இதனால இதை நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.